Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் ஹோட்டல் ஸ்டைலில் அரைத்து விட்ட tiffinsambar எப்படி நம்ம வீட்லேயே செய்யலான்றதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Hotel Saravana Bhavan, Ratna cafe, Udupi hotel இந்த மாதிரி கடையில் நம்ம போய் சாப்பிடும்போது சாம்பாருக்காகவே நம்ம போய் சாப்பிடுவோம். ஏன்னா சாம்பார் ஒரு ஜக்கில் கொண்டு வந்து ஊற்றுவாங்க. சாம்பார் எவ்வளோ கேட்டாலும் திரும்பி தருவாங்க. சாம்பார் டேஸ்ட்டுக்காகவே நம்ம வந்து இன்னொரு இட்லி அடிஷ்னலாக சேர்த்து சாப்பிடுவோம். சாம்பார் இட்லி, சாம்பார் வடை எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் வந்து சூட்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தோசை, பொங்கல் எல்லா டிஃபன் ஐட்டுக்குமே இந்த சாம்பார் வந்து சூட்டபுளாக இருக்கும். இந்த அரைத்து விட்ட சாம்பார் ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் வந்து நம்ம ஒரு சில முக்கியமான இன்க்ரீடியன்ஸை வதக்கி எடுத்து அரைச்சிக்க போகிறோம். அது என்னென்ன இன்க்ரீடியன்ஸு பார்க்கலாம் வாங்க. வரமிளகாய் வந்து ஒரு அஞ்சு இல்லை ஆறு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு வரமிளகாய் மட்டும் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு மிளகாய் வந்து காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வரமிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தப்ப சேர்த்துங்க. மினிமம் அஞ்சு இல்லை ஆறு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு சின்ன கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. முதல்ல எடுத்து வச்சுருக்க அந்த வரமிளகாவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிளகா வத்தல் வ வறுத்த உடனே நம்ம எடு மீதி எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துக்கலாம். சோம்பு, தனியா, வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகா வத்தல் ரொம்ப ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. அதனால் முதல்ல தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மீதி எல்லாத்தையும் நம்ம நல்லா வாசனை வர வரைக்கும், கொஞ்சம் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா வதக்கும் போது நல்லா வாசனை நல்லா கம கமகன்னு வருது. நல்லா செவந்துடுச்சு. இதோட ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருந்த அந்த வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அடுப்பு அணைச்சி இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்குமே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் வத வர வரைக்கும் வதக்கிட்டு அதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிறேன். இதோட ஒரு நாலு பெரிய பல்லு பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம்.
இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கின பின்னாடி அதோட ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர்த்த தேங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா வறுபடணும். தேங்காய் வந்து நல்லா வாசனை கொடுக்கும், அதே மாதிரி திக்னஸை கொடுக்கும். அதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறோம். தேங்காய் வந்து ஈரப்பதம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போது இதை வந்து ஒரு தனி பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சு வறுத்தெடுத்து அந்த வரமிளகாய் அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் அதே பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சேர்த்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அதோட தக்காளி வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறி சேர்த்துக்கலாம். இந்த காய்கறி இந்த காய்கறி தான் இல்லை, எந்த காய்கறி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், அவரைக்காய் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மூணு காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு நாலஞ்சு அவரைக்காய். இதை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த காய்கறிகளை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பின்னாடி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கங்க. இப்போ அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து மறுபடியும் பெருங்காயத்தூள் வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். அதாவது வரமிளகாய், வெங்காயம், தக்காளி, அப்புறம் தனியா, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எல்லாத்தையும் சேர்த்து இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். இதோட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி விட்ட பேஸ்ட்டு சேர்க்கறதுனால கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காகிடும். அதனால் மறுபடியும் தேவைன்னா தண்ணி மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம் பார்த்துட்டு. இப்போது இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு காய்கறிகளை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்து வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து மூடி திறந்து தேவையான அளவுக்கு புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த புளி வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும்.
இந்த அரைத்து விட்டு சாம்பாருக்கு வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டா இந்த டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி தான் சேர்த்துப்பாங்க. அதனால் நம்ம நாமளும் இதே மாதிரி ஒரு கொஞ் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். காய்கறிகளும் வெந்துருச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம அடுப்பை அணைச்சிட்டு பருப்பு வேக வச்சுருக்கோம். பருப்புக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர் வந்து விசில் ஆறின பிறகு திறந்து பருப்பை நல்லா ஒன்றும் அதிகமாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து நூற்றி ஐம்பது கிராம் துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். நீ உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பருப்பை நல்லா மேஷ் பண்ண பிறகு அதோட இந்த மசாலா கலவையை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த டைமில் நம்ம தண்ணியோட அளவை கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சரி பார்த்து கூட்டி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு அரைச்சி விட்ட சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக திக்காகிடும். அதனால் நம்ம எவ்வளோ திக்னஸ் தேவையோ அதை விட கொஞ்சம் தண்ணியை வந்து எக்ஸ்ட்ராவே வைக்கணும். போதுமான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பையும் சரி பார்க்கணும். உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கோம், அதனால் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். சாம்பார் நல்லா கொதி வந்ததும் அடுப்பை அணைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, சீரகம், கொஞ்சமாக ஒரு ரெண்டு வரமிளகாய் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வதங்கின பிறகு அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு தாளிச்சாச்சு. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு அணைச்சிட்டு இந்த தாளிப்பை வந்து சாம்பாரோடு சேர்த்துக்கலாம். இந்த அரைத்து விட்ட ஹோட்டல் tiffinsambar செய்கிறதுக்கு எந்த மசாலா பாக்கெட்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கல. எல்லா மசாலாவுமே நம்ம ஓனாக ரெடி பண்ணி வறுத்தெடுத்து அரைச்சி ஆட் பண்ணியிருக்கோம். இதனால் வாசனை வந்து பார்த்திங்கன்னா சும்மா கம கம கமன்னு இருக்கும். நம்ம வீட்டோட வாசல் வரைக்குமே வரும் வாசனை. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நார்மலாக நீங்கள் எப்போவுமே செய்கிற மாதிரி சாம்பார் செய்யாமல் இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோவா நாக்கில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் டிஃபன்னாவே இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் tiffinsambar தான் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்க. Thanks for வாட்சிங்.